Tiandy பிராண்ட்லேருந்து டெக்னீஷியனுக்காகவே இந்த எயிட் சேனல் காம்போ ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த எயிட் சேனல் காம்போ ஆஃபரில் தான் இந்த மிஷின் வருது. இந்த மிஷினோட என்னென்ன வருதுன்னு சொல்லிடுறேன். டிஎன்டியோடைய இந்த எயிட் சேனல் பிஓ என்விஆர் ஒரு நம்பர் வரும். இந்த பிஓ என்விஆரில் நீங்கள் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா பிஓ சுவிட்சும் போட தேவையில்லை. ஏன்னா இந்த பிஓ என்விஆர் பிஓஏ ஒர்க் ஆகும். ஸோ இந்த பிஓ என்விஆர் ஒரு நம்பர் வரும். அடுத்ததாக டிஎன்டியோடைய டூ மெகாபிக்சல் கொண்ட இன்பில்ட் மைக்குள்ள கலர் புல்லட் கேமரா எட்டு நம்பர் கொடுக்குறேன். இந்த எட்டு நம்பருமே நீங்கள் தாராளமாக அவுட்டோரில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமரா எட்டு நம்பர் வரும். அடுத்ததாக மேக்ஸியான் பிராண்டோடைய கேட் சிக்ஸ் அவுடோர் கேபிள் ஒரு காயில் வரும். அடுத்ததாக மேக்ஸியான் பிராண்டோடைய ஃபோர் you mini rack ஒன்று வரும். இந்த ரேக்குள்ள நீங்கள் எயிட் சேனல் பிஓ என்விஆர் வச்சு லாக் பண்ணிக்கவும் முடியும். இந்த காம்போவோட பார்த்தோம்னா இந்த பேட்டரி டில் மிஷின் வந்துடும். இந்த மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேட்டரி வந்துடும். இந்த ரெண்டு பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு சார்ஜரும் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினுக்கு தேவையான மொத்த அக்சசரிஸுமே இங்கே இருக்குது. இதுதான் இந்த காம்போ. இந்த காம்போட ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டுமே, ரெண்டு வருஷம் வாரண்டியோட. இந்த காம்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா techsirpi ஷாப்பை விசிட் பண்ணி கூட இந்த ஆஃபரை நீங்கள் வாங்கிக்கலாம். இது லிமிடெட் ஸ்டாக் தான். ஏன்னா இந்த பேட்டரி மிஷின் இருக்கிறதுனாலே இந்த காம்போ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஆஃபர் வர பத்தாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க.